நமக்கு கிடைத்ததை நம்மை விட வறுமையால் வாடும் மற்றவருக்கு கொடுத்து உதவ வேண்டும். எவ்வளோ பெரிய விஷயம் அது! எந்த அளவுக்கு நமக்கு கிடைச்ச விஷயத்த மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்மக்கிட்ட எவ்வளோ காசு பணம் இருக்கிறவங்களாம் கிடையாது. காசு பணம்லாம் இல்லாமல் கஷ்டப்படும் போதும் கூட நமக்கு ஒரு பொருள் கிடைச்சா நம்மளை விட கஷ்டப்படுறவங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உறுதியாக நம்பப்பட் நம்பப்பட்டு அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வாங்க, அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் வறுமையால் சிரமப்பட்டு கொண்டிருந்த ஒரு ஒரு தோழருக்கு சமைத்து அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஆட்டுத்தலை ஒன்று கொடுத்துருக்குறாங்க அவங்கக்கிட்ட. அதை அந்த தோழர் வாங்கிக்கிட்டு வேறொரு சஹாபி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பர்சன் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, அந்த வேறொரு சஹாபி நம்மளோட வறுமையில் கஷ்டப்படுறாரு, ஸோ அவரு கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துருக்குறாரு. அதை பெற்றுக்கொண்ட அந்த செகண்ட் பர்சன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேற ஒரு சஹாபி கிட்ட கொடுத்துருக்குறாங்க, நம்மளை விட இவர் இன்னும் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி அந்த ஆட்டுத்தலை ஒரு ஒருத்தவங்க கிட்ட பாஸ் ஆகி ஒரு செவன் மெம்பர்ஸ் கிட்ட பாஸ் ஆகி இறுதியாக ஃபஸ்ட்டு அந்த த ஆட்டுத்தலையை பெற்ற ஒரு ஏழை சஹாபி வந்து ஒருத்தவங்க நம்மளோட இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கொடுத்தாரு பாருங்க, அந்த ஃபஸ்ட்டு பர்சன். அந்த ஃபஸ்ட்டு பர்சன் கிட்டே வந்திருக்கு, அந்த ஏழு பர்சன் கிட்ட பாஸ் ஆகி. ஸோ அந்த ஏழு பர்சனுமே வறுமையில் வாடுறவங்க தான். ஒரு ஒருத்தவங்களும் இன்னொருத்தவங்க நம்மளோட கஷ்டப்படுறாங்க, ஸோ நமக்கு கிடச்சது இந்த ஒன்றே ஒன்று தான், இந்த ஒரு ஒரு ஃபுட்டு தான். அந்த இதை வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுப்போம், அவங்க நம்மளோட கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்ட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இப்படியே பாஸ் ஆகி ஃபஸ்ட் கொடுத்த பர்சனுக்கே அது வந்து சேர்ந்துருக்கு. அப்போது எந்த அளவுக்கு அவங்களே அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் அவங்க நமக்கு நம்மளை விட அவங்க கஷ்டப்படுறாங்கப்பா, அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு தர்மம் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணியிருக்காங்க, உறுதியாக நம்பியிருக்காங்க. ஸோ அல்லாஹ் வந்து அதில் நமக்கு நல்ல விஷயம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத அவங்க பிலீவ் பண்ணி இந்த அளவுக்கு ஹியூமானிட்டியாக நடந்துக்கிறாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் ஃபா யோசித்து பார்த்து நம்மளுடைய லைஃப்லேயும் கொஞ்சமாவது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாம் முயற்சி பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அதெல்லாம் செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணட்டும், அருள் புரியட்டும். ஆமீன்.